ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And we all are doing good. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் லாக் தான். ரொம்ப நாள் கழித்து வீடியோ கொடுக்குறேன். ரீசெண்டாக கொஞ்சம் வீடியோஸ் கொடுக்க முடியல கண்டினியூஸாக. நிறைய பேர் பர்சனலாக பார்க்குற இடத்துல கேட்குறாங்க என்னாச்சு வீடியோ காணும்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் ஃபேமிலியில் எனக்கு அக்காவுக்கு தம்பிக்கெலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆயிட்டு. ஸோ அதனால தான் வெளியும் போக முடியல, வீடியோஸுமே என்னால் கண்டினியூவாக கொடுக்க முடியல. ஸோ இப்போ தான் ஒரு I think two weeks இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ கொடுக்குறேன். ஸோ எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஸோ இன்றைக்கி நாங்கள் யாரெல்லாம் போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான், என்னோடய மதர் இன்லா, ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் தான் கார் ட்ரைவ் பண்ணாங்க. அப்புறம் முஸ்தஃபா, என் பொ அக்கா பொண்ணு ஆலியாவும் வந்திருந்தா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் வந்து எங்கள் அம்மா எனக்கு தேடுது அப்படின்னு கொஞ்சம் அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதை அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அவளை கொண்டு போய் திருப்பியும் வீட்டில் விட்டுட்டு தான் நாங்கள் வந்து ரெண்டாவது கிளம்பணும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரி, ரொம்ப நாள் ஆச்சு. என்னோடய மதர் இன்லா தான் இந்த பிளேஸ்க்கு போகணும், ரொம்ப ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தனியும் போக முடியாமல் ஆயிட்டு, சரி இந்த தடவை கார் இருந்தனால சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்னா ஆத்தங்கரை பள்ளிவாசல் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ஒன் ஒரு ஒரு மணி நேரம் அவ்வளோதான் அவ்வளோதான் ட்ராவல், ஒரு மணி நேரம் டைமிங்கில் தான் இருக்கும். ஸோ நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாமே கிராமம் தான், எல்லாமே ரொம்ப கிராமம் தான் வரும். ஸோ பார்க்கவே சீனரிலாம் நல்லா இருந்துச்சு. போகிற இடத்துல வந்து ஒரு மயில்லாம் அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அங்கே வந்து ஒரு கடல் இருக்குது. ஆத்தங்கரை பள்ளிவாசல் கிட்ட இல்லை, கொஞ்சம் தள்ளி போகணும். அது வந்து கடற்கரை மஸ்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் அவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது, பட் நல்லாயிருக்கும். அங்கேயும் வந்து ஒரு தர்கா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போனால் எதுக்கு போவோம், கடலை பார்த்த உடனே தன் கால் நனைக்க தான் நான்லாம் போனேன். ஸோ அங்கே போயிட்டு கடலில் கொஞ்ச நேரம் நல்லா நின்று, நானும் முஸ்தஃபா தான் நல்லா கடலில் நின்றுட்டு இருந்தோம். மதுரைலாம் வரல, அவங்க கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்தாங்க. நாங்கள் போகும்போதே வந்து டீலாம் போட்டு கொண்டு போயிட்டோம். பிளாக் டீ ஸ்நாக்ஸ் கொண்டு போனோம். என்னென்னா இந்த பிளேஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹோட்டல் ஷாப்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம தான் ஏதாச்சும் கொண்டு போய்க்கணும். அங்கே இருந்தாலுமே ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. அது ஹைஜீனிக்காக இருக்குமா அப்படின்னு பார்த்தா தெரியல. அதனால நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே ஒரு பேக்கெட் முறுக்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பிளாக் டீ தான் போட்டு கொண்டு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து உண்மையிலே அந்த கடற்கரை ஓரமாக இருந்துட்டு அதெல்லாம் குடிக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் தர்காக்குள்ளே போயிட்டு சும்மா சலாம் சொல்லிட்டு வந்தோம். அங்கே யாரையோ அடக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் பெருசாக தெரியல. நான் அதனால தான் அதில் நான் வந்து அதை ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன், பெருசாக டீட்டெயில்ஸ் இல்லை. சும்மா போயிட்டு அவங்களுக்கு சலாம் மட்டும் சொல்லிவிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கடலில் விளையாண்டுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய அது நிறைய வந்து என்னென்னா அங்கே வந்து இதுக்கு முன்னால் வந்து பயங்கரமாக கூட்டம்லாம் வருமா, நிறைய பேர் வந்து குக் பண்ணி சாப்பிடுவாங்களாம், நிறைய திங்ஸ்லாம் கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருந்துச்சு. ஸோ இந்த இருக்குல்ல அந்த ஒரு வீடு மாதிரி இருக்குல்ல, இங்கே செட்டப்ஸ் வந்து குக் பண்ணி சாப்பிட்றதுக்குன்னே வைப்பாங்களாம். இந்த கந்திரின்லாம் கொடுப்பாங்களாம், அவங்களாம் வந்து இங்கே வந்து குக் பண்ணியே சாப்பிடுவாங்க. பட் இப்போ அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டான், இப்போ யாருமே அவ்வளோ வர்றதில்லை. அந்த பிளேஸை பார்க்கும்போதே தெரியும், அப்படியே உடஞ்சி தவுண்டு தான் கிடந்துச்சு, எல்லாமே வந்து இடிஞ்சு போய் தான் இருந்துச்சு. ஸோ பார்க்கவே ஒரு மாதிரியே மெஸ்ஸியாக தான் இருந்துச்சு, குப்பையாக. அங்கே இருக்கிற ஓடு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் உடஞ்சி கீழெல்லாம் பயங்கர இதாக தான் இருந்துச்சு. ஸோ யாராவது இந்த பிளேஸுக்கு போகிறீங்கன்னா கொஞ்சம் கீழெல்லாம் பார்த்து நடங்க, ஏன்னா ஃபுல்லாமே வந்து அந்த ஆஸ்படா சீட்லாம் வந்து உடஞ்சி உடஞ்சி தான் கீழே கடந்துச்சு. ஸோ நாங்களும் அங்கே இருந்துட்டு கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு அப்படியே கடல்லாம் விளையாண்டுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து நேராக நாங்கள் வந்து ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு தான் போனோம். ஸோ அங்கேருந்து கரெக்டாக எப்படி சொல்ல ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆத்தங்கரை பள்ளிவாசல்லேருந்து இந்த க பீச் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல் தான். ஸோ அங்கேருந்து நாங்களும் கிளம்பி ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு போயிட்டோம். நாங்கள் ஆத்தங்கரை பள்ளிக்கு போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். ஸோ ரெண்டு பசங்க வந்து பைக்கில் போகும்போது இந்த மாதிரி போனாங்க. ஸோ இது ரொம்ப டேஞ்சர், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ரெண்டு பேருமே சின்ன பசங்களாக தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு போகாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் ஆத்தங்கரை பள்ளியை ரீச் பண்ணிட்டோம். ஸோ அங்கே வந்து பார்க்கிங் ஏரியாலாம் தனியாக இருக்குது. ஏன்னா பயங்கர டூரிஸ்ட்லாம் வருவாங்க. இதில் மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து இந்த கேரளா சைட்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த தர்கா மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு. ஸோ அதனால் இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ அங்கே வந்து லாட்ஜ்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ வெளியூர் வெளியூர்லேருந்து வந்து தங்குறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு லாட்ஜ்லாம் அங்கே இருக்கா. ஸோ அந்த ரெட் கலர் பில்டிங்குமே லாட்ஜ் தான். ஸோ எங்களுக்கு வந்து பக்கமாக ஒரு ஒன் ஹவர் ட்ராவல்னால நாங்கள் வந்து ஸ்பாட்டில் கூட போய்க்கலாம். என்னென்னா நாங்கள் வந்து கரெக்டாக வியாழக்கிழமை நைட்டு தேர்ஸ்டே நைட்டு போயிருந்தோம். எப்பயுமே வந்து அங்கே தேர்ஸ்டே நைட் வந்து பயங்கர இதாக இருக்குமா. ஏன்னா ஃப்ரைடே அடுத்த நாள் வந்து ஃப்ரைடேன்னும் போது அங்கே வந்து பயங்கரமாக வந்து கூட்டம் வரும். நிறைய பேர் வந்து அங்கே வந்து வந்து நிறைய அந்த ஜியாரத்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது அதில். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அங்கே பக்கத்தில் வந்து சின்ன சின்ன ஷாப்லாம் இருக்குது. இந்த பத்தி, ஊது, அப்புறம் பூவு, அந்த தர்காவுக்கு மேலே போடுறதுக்கு, சைடில் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்கள், ஸ்டோர்ஸ், அது வந்து அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற நிறைய கடைகள் வந்து அங்கே சைட்லலாம் இருந்துச்சு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தா அங்கே பயங்கர கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஆத்தங்கரை பள்ளிக்கு வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் போயிருக்கேன் இதுக்கு முன்னாலேயும். பட் இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கூட்டம் பார்க்குறேன், என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, ஏதாச்சும் ஃபங்க்ஷனாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, வியாழக்கிழமை நைட் வந்து எப்போயுமே இங்கே வந்து இப்படி தான் இருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அங்கே போயிட்டோம். போயிட்டு வந்து தர்காக்குள்ளே போகணும், சரி போய் சும்மா சலாம் சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து போகிறதுக்கு முன்னாலே வந்து ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க வந்து வெளியே வந்து பால் பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த கப்பில் வந்து. அதையும் வாங்கி குடிச்சிட்டு கால் வந்து கழுவிட்டு தான் போகணும் உள்ளே வந்து. ஏன்னா அது வந்து ஒரு புனிதமான இடம்னும் போது நம்ம வந்து செ செருப்புலாம் யூஸ் பண்ணக்கூடாது, வெளியே தான் கழட்டி போட்டு போகணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வீடியோ எ எடுக்க விடுவாங்களான்னு தெரியாமல் தான் இருந்தேன். ஏன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க நிறைய இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கேட்டிருந்தேன், பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஸோ உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு நிறைய பேர் துவா பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஜியாரத்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு சலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உள்ளேயும் வந்து இந்த பூ போடுறது, பத்தி கொளுத்துறதுலாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் இருந்தாங்க நிறைய பேர். சைட்லலாம் உட்காந்துருந்தாங்க, உட்காந்து துவா கேட்குறவங்களாம் இருக்காங்க. நாங்கள் ரொம்ப நேரம் நிற்கலை, டைம் இல்லை, ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சலாம் சொல்லிட்டு சும்மா அதை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஸோ அங்கே வந்து நிறைய பேர் வந்து நியத்து வச்சு இந்த வாழைப்பழம் கொடுக்கறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அவங்களோட இது சக்திக்கு உட்பட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்களோ அதை செய்வாங்க. நிறைய பேர் பாயாசம், அப்புறம் பால் பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வாழைப்பழம்லாம் நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் சாப்பாடே செஞ்சு கொடுக்குறாங்க. அங்கே சாப்பாடுக்கு ஒரு க்யூ நின்றுச்சு. அங்கே அங்கே வந்து நேற்று மாதிரி வச்சு கொடுக்குறாங்க. ஆடு அறுத்து அங்கே வந்து சாப்பாடாக செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ பயங்கர கூட்டமாக இருந்தது. எனக்கு உண்மையிலே அது வந்து ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ கூட்டம் நான் அங்கே பார்க்குறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நாங்களும் பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். அங்கே நிறைய பேர் வந்து இருந்து சாப்பிட்டு தங்கிட்டுலாம் போவாங்க. அதுக்கு வந்து ரூம்லாம் இருக்குது, அங்கேயே அவைலபிளாக ரூம்லாம் இருக்குது. ஸோ அது வந்து வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து அதெல்லாம் கொடுக்குறாங்க போல இருக்குது. ஸோ சைடில் வந்து இப்போ வந்து ஷாப்ஸ் மாதிரி சைடில் ரெண்டு கடைலாம் வச்சுருந்தாங்க. டாய்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து இந்த நம்ம இப்போ வாலில் போடுற மாதிரி இந்த குரான் ஆயத்து வச்சு போடுறாங்களா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அங்கே நிறைய இருந்துச்சு. கிளிப்பு, கொண்ட ஐட்டம்ஸு, கீ செயின், பேக்கு, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி டாய்ஸ் ஐட்டம்ஸு, அப்புறம் எவர் சில்வர் பாத்திரங்களும் இருந்துச்சு, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு நம்ம அதை பார்க்காம எப்படி வருவோம்னு சொல்லிட்டு அங்கேயும் ரெண்டு மூணு திங்ஸ் நாங்கள் வாங்கிட்டோம். ரொம்ப இல்லை, ரெண்டு மூணு டப்பா மட்டும் தான் வாங்கினோம். கொஞ்சம் நல்லா இருந்துச்சு குவாலிட்டியான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஸோ அன்னைக்கான வீடியோ இதுதான். ரெண்டு பிளேஸுக்கு தான் போனோம். நாங்கள் வந்து ஆக்சுவலி நான் இங்கே வந்து கிளம்புறது வந்து மத்தியானம் சாப்பிட்டக்கப்புறம் தான் கிளம்பணும். ஸோ டீ மட்டும் நாங்களே எடுத்துகிட்டு போனதுனால அதையும் நாங்கள் குடிச்சிக்கிட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு ஏர்லியாகவே ஒரு செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.